இல்ல சார், அவன் தொண்ணூறு சதவீதம் கடைபிடிச்சிட்டான் அப்படின்னா, ஒரு மனுஷன் வந்து சொல்றான், ஒரு வாலிபன், நீ என்ன செய்ய வேண்டும் தேவனுடைய ராஜ்யம்? அவர் சொன்னார், அவருடைய பிரமாணங்களை கொள். அதெல்லாம் நான் சின்ன வயசுல இருந்தே கை கொள்கிறேன். அப்ப அவர் உனக்குள்ளதெல்லாம் விட்டு விட்டு ஏழைகளுக்கு கொடுத்துட்டு நீ என்ன பின்பற்றி வா அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொன்ன உடனே அவன் என்ன செய்தான்? திரளான ஆஸ்தி உடையவனாய் இருந்தபடியினாலே அவன் என்ன செய்தான்? தன் சொத்தை வித்து ஏழைகளுக்கு கொடுக்க மனதில்லாதபடிக்கு என்ன செய்து விட்டான்னா மன வருத்தத்தோடு திரும்பி போய்விட்டான்னு சொல்லுகிறார். அப்ப அவன் என்ன பிரமாணங்களை எல்லாம் எழுத்தின்படி கடைபிடிக்கிறான். அவன் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறது எல்லாம் செய்யலைன்றான். ஆனா தேவன் மேல அவனுக்கு விசுவாசம் இல்லை. இயேசுவிடத்துல அந்த சீஷர்கள் கேட்டாங்க, நாங்க எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றி வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இன்னைக்கு அநேகர் அப்படிதான், ஆண்டவருக்காக ஊழியம் செய்யறோமே, ஆண்டவருக்காக பின்பற்றி போறோமே, நம்ம நேரத்தெல்லாம் அதுக்காக செலவழிக்கிறோமே, பணத்தை எல்லாம் செலவழிக்கிறோமே, இதுக்கு பதில் வேற எங்கேயாவது மண் வெட்டினாலோ வேற ஏதாவது வேலை செய்தாலும் நிறைய சம்பாதிக்கலாமே, ஆண்டவரை பின்பற்றி போறோமே, நமக்கு என்ன கிடைக்கும்? ஆண்டவர் சொல்றார், என்னுடைய நாமத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசி என்று சொல்கிற ஒருவனுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுத்தா கூட அதன் பலனை நீங்கள் என்ன செய்ய மாட்டீர்கள், அடையாமற் போக மாட்டீர்கள். சீஷர்கள் கேட்டாங்க, நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டோமே, எங்க படகை விட்டுட்டோம், எங்க வலையை விட்டுட்டோம், எங்க அப்பா அம்மாவை விட்டுட்டோம், எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்க இப்ப உங்க பின்னாடி வந்துட்டோமே, நீங்க வந்து ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவதற்கு சமானம் சொல்றீங்க. அப்ப யார் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க கூடும்? நாங்களும் நீங்க கூப்பிட்டீங்கன்னு வந்துட்டோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தின் நிமித்தமாக நீங்கள் எதை இழந்தாலும் நீங்கள் நூறத்தனையாக இந்த பூமியிலே நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். வீட்டையாவது, தன்னுடைய சகோதரியாவது சகோதரியாவது தாயாவது தனக்குள்ள யாதொன்றையும் இழந்து விடுவீர்கள் சொன்னால், என் நிமித்தமாக, என் நாமத்தின் நிமித்தமாக இழந்தால் நீங்கள் நூறு மடங்கு துன்பத்தோட சொல்கிறார். ஏன்னா இங்க இந்த துன்பமும் கூட கிடைக்கும், துன்பம் இருக்கும். நம்மளுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் துன்பம் கொடுப்பான், எதிர் வீட்டுக்காரன் கொடுப்பான், இந்த மக்கள் கொடுப்பாங்க, இங்க இருக்கிற சாத்தான் துன்பப்படுத்துவான், இங்க இருக்கிற உலக அரசாங்கம் நம்மை துன்பப்படுத்தலாம். அதனால அதுக்குள்ள துன்பம் உங்களுக்கு இருக்கும்பா. ஆனா நூறு மடங்கு ஆசீர்வாதம் இருக்கும். நித்தியத்துல நான் உங்களுக்கு நித்திய ஜீவனம் தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ யார் விடுவா, யார் இழப்பா, யார் ஆண்டவருக்காக கொடுப்பா, யார் தன்னை ஆண்டவருக்காக விதைக்கு அர்ப்பணிப்பார்கள் என்று சொன்னால், யார் தேவனை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் முடியும். இந்த வாலிபன் கட்டளைகள் எல்லாம் கை கொள்ளுவேன்னு சொன்னான். ஆனா ஆண்டவர் மேல அவனுக்கு விசுவாசம் இல்லை. ஆண்டவர் சொன்னார், உன் சொத்தெல்லாம் வித்து ஏழைக்கு கொடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னார்னா ஆண்டவர் அவனுக்கு என்ன பண்ணியிருப்பாரு? ஒருவேளை அந்த நேரத்துல ஒரு பத்து கோடி ரூபாய் சொத்து உள்ளவனா இருந்தா நூறு மடங்கு கூட கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாருன்னா ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து அவனுக்கு கிடைச்சிருக்கும். கிடைச்சிருமா கிடைச்சிருக்காதா? பைபிள் அப்படித்தானே சொல்லுது. எல்லாரும் ரொம்ப யோசிக்கிறீங்க. இந்த விஷயம் தெரிஞ்சா நாங்க உடனடியா கொடுத்திருப்போமே.
நீங்க கொடுங்க. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஆண்டவருடைய கிருபையினால நாங்க வந்து சென்னையில ஒரு ஜெப வீடு கட்டுறதுக்காக இடம் வாங்குறதுக்கு முயற்சித்தோம். அந்த இடத்துக்கு அந்த நேரத்துல ம- மதிப்பு வந்து இருபதனாயிரம் ரூபாய், டுவெண்ட்டி தௌசண்ட் நைன்டி டூல. நைன்டி டூனா இப்ப எத்தனை வருஷம் ஆகுது? ஏகதேசம் முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்போ அந்த டைம்ல நாங்க சின்ன மாத்தூர்னு சொல்ற இடத்துல அந்த இடம் இருக்குது. அதுக்கு அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸும் கடவுளுடைய கிருபையினால நான் கொடுக்கறதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். எனக்கு நான் வந்து அந்த அந்த டைம் எனக்கு சொந்தமா சென்னையில ஒரு இடமும் கிடையாது, வீடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனா சர்ச்சுக்கு வந்து இடம் வாங்குறதுக்கு கொடுத்தோம். அது என் பேர்ல தான் எழுதி வைக்கல, என் குடும்ப ட்ரஸ்ட்டும் கிடையாது. அது இயேசு உனக்காக ஊழியம் என்ற ஒரு சொசைட்டி ஃபார்ம் பண்ணி அதுல பிரசிடெண்டா நான் இருக்கிறேன். அந்த ஊழியருடைய பேர்லாம் இருக்கும், ரெண்டு மூணு பேர்ல அதை எழுதி அந்த இடத்த பொதுவாக வாங்கி வைத்தோம். அதற்கு பின்பு எனக்கு நான் ரெண்டாயிரத்தி எட்டுல சென்னையிலிருந்து ஊருக்கு அஹ், வந்துட்டோம் ஃபேமிலியோட. வரும்போது ஏகதேசம் ஒரு இருபது இருபத்தி மூணு வருஷம் சென்னையில இருந்து எனக்கு சொந்தமா ஒரு இடமே கிடையாது, எனக்கு வீடு கிடையாது. ஆனா அங்க இருக்கிற நாலு அஹ், சபைகளுக்கு சொந்த இடம் உண்டு, கட்டிடம் உண்டு. ஆனா அது எதுவுமே எனக்கு சொந்தம் இல்லை. அது பொதுவாக வைத்துவிட்டு நான் அஹ், வருகிறேன். எனக்கு இடம் கிடையாது. எங்க வீட்டுக்கு ஊருக்கு வந்துட்டோம். அதற்கு பின்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆண்டவர் எனக்கு ஒரு சின்ன இடத்தை சென்னையில கொடுத்தார். நான் சென்னை விட்டு வந்த பின்பு பாருங்க, ஆஹ் இங்கு வந்து நாங்க ரெண்டாயிரத்தி ஐந்துல ஆறுல வந்து மார்த்தாண்டத்துல ஒரு வீடு கட்டணும். அப்ப அந்த வீடு கட்டும்போது எனக்கு ஏகதேசம் நான் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல அந்த டைம்ல செலவு பண்ணேன். நான் அது கூட யோசிச்சு பார்த்தேன், இந்த பணம் எல்லாம் எப்படி வந்தது அப்படின்ட்டு. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, நான் நைன்டி டூல நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஆண்டவருக்காக விதைச்சோம். அது வந்து நூறு மடங்கு எனக்கு பலன் கொடுத்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இங்க கிடைச்சது. அது இல்லையா? ரியலாவே it works. என்னை பொறுத்த வரைக்கும் அது வேலை செய்யுது. புரியுதா உங்களுக்கு? தேவனுடைய ராஜ்யத்துக்காக நான் எவ்வளவு கொடுத்திருக்கிறேனோ அதை விட அதிகமாக தேவன் எனக்கு வேற விதத்திலே கொடுத்திருக்கிறார். ஏகதேசம் நான் தேவனுடைய ஊழியர்களுக்காக விட்டிருக்கிற சொத்து இன்னைக்குள்ள மதிப்புப்படி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும். அது ஒன்று எனக்கு சொந்தம் இல்லை, பொதுவாக வைத்திருக்கிறேன். தேவன் ஒரு நாளும் பிச்சைக்காரன் கிடையாது. அவர் வந்து கொடுக்கிற உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னா அவர் கொடுப்பார். நீங்க கொடுத்தாதானே. கொடுக்கிறதுக்கு நீங்க யோசிச்சுட்டே இருந்தா, விதைக்க நீங்கள் பயப்பட்டு கொண்டே இருந்தா, தேவனுக்காக இழக்க நீங்கள் ஆயத்தமாக இல்லாதிருந்தால் எப்படி உங்களுக்கு திரும்ப ஆண்டவர் கொடுக்க முடியும்? அப்போ தேவனுடைய ராஜ்யத்திற்காக விதைக்கிறதுல நீங்க வந்து கவலைப்படவே கூடாது. நம்ம வந்து அதிகமாக நாம் அவருக்காக கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய வருமானத்துல நான் பத்துல ஒன்று கொடுக்கல. அந்த நேரத்துல வந்து நான் இருபதுல ஒன்று கொடுத்து கொண்டே இருந்தேன். இருபது கணக்கு வைத்து பார்த்து கொடுத்து கொண்டே இருப்பேன். அப்போ ஆண்டவர் வந்து ஒரு சமயம் எனக்கு கொஞ்சம் பொருளாதார நெருக்கடியில என்னுடைய பல மிஸ்டேக்ஸ்னால நான் பினான்சியல் கஷ்டத்துக்குள்ளே வந்தேன். அப்போ நான் கொஞ்சம் கொடுக்க கம்மி பண்ணேன், பத்து சதமானத்துக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு நினைச்சேன். அப்ப ஆண்டவர் திரும்ப என்னோட பேசினார், நீ இல்ல இல்ல நீ இருபது சதமானம் கொடுக்கணும் அப்படின்னாரு. பாருங்க, அப்போ ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக நம்ம வந்து விதைக்க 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 அது நமக்கு பலுகி பெருகி அது ஏதோ ஒரு விதத்துல அது நமக்கு வந்து சேரும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம சம்பாதிக்கிற காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து தருவார். சமீபத்தில் ஒரு சகோதரத்துல பேசும்போது அவங்க பல ஆண்டுகள் போய் வெளிநாடுகள்ல போய் மனைவி சம்பாதித்தாங்க, பல லட்சம் சம்பாதித்தாங்க. ஆனா இப்போ வந்து ஒரு வியாதி வந்த போது அவங்க பல லட்சத்தை கொண்டு போய் பேங்க் ஆஸ்பத்திரியில கொடுத்துட்டாங்க. அப்ப நான் கேட்கிறேன், எப்படி இவ்வளவு பணம் கொடுக்க முடிஞ்சது? என்னெல்லாம் வாழ்நாள் முழுவதும் சம்பாதிச்சாங்களோ அத்தனை பணமும் ஆஸ்பத்திரி போயிடுச்சு. அருமையானவர்களே, பிளஸ்ஸிங், கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொல்லும் போது நம்முடைய ஐஸ்வர்யத்தை நாம் சம்பாதிக்கிறது மட்டுமல்ல, அதை நாமே சாப்பிடுவோம். ஏன் ஆண்டவர் கடன் வாங்காதே என்று சொல்லுகிறார்? கடன் வாங்கினா ஒரு தடவை மட்டும்தான் சந்தோஷமா இருக்கும். அந்த கடன் வாங்கிட்டு வரும்போது ஆஹா ஆஹா நல்லா அருமையா இருக்கும். ஆனா திரும்ப நீங்க வட்டி கட்டும் போது வாழ்நாள் முழுவதும் நீங்க உழைச்சி அந்த வட்டிக்காரன் அவன் உட்கார்ந்து சாப்பிடுவான், நீங்க வெயில கிடந்து உழைச்சிட்டே இருப்பீங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், கடன் வாங்காதே, கடன் வாங்குறதை நிறுத்து அப்படின்னா, ஆண்டவரே நான் ஒரு டைம்ல எனக்கு இது தெரியாம கடன் வாங்கணும், பேங்க் கடன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி பேங்க் கடன் வாங்கியிருக்கிறேன். அந்த கடனை திருப்பி கொடுக்கும் போது இருந்த கஷ்டத்தை நான் பார்த்தபோது கடன் வாங்குறதை மாட்டேன் ஆண்டவரே என்று தீர்மானம் எடுத்து அந்த பேங்க் கடனை கூட ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கட்ட வேண்டிய கடனை ரெண்டாயிரத்தி எட்டுல கட்டி முடிச்சேன். ஆண்டவருடைய கிருபையினால ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு பைசா கடன் இல்லாதபடிக்கு எல்லாவற்றையும் ஆண்டவர் எனக்கு செய்ய தாண்டி கொடுத்தார். ஹல்லேலூயா. கடன் கிடையாது. கடன் நீங்க ஏன் வாழ்றீங்க? கடன் ஏன் வாங்குறீங்க? இஎம்ஐ கூட நான் வாங்க மாட்டேன். என் கார் கூட நான் இஎம்ஐ எடுக்க மாட்டேன். ஒரு எந்த ஒரு கடன் சார் இஎம்ஐ எடுத்துங்க, மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் போதும். நோ, நான் கடன்ல எதுவும் வாங்க மாட்டேன். டெய்லி ரெண்டு போன் வரும் பேங்க்ல இருந்து, உங்களுக்கு சிபி நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, உங்களுக்கு கடன் தரோம், இது தரோம், அது தரோம். நான் உங்களுக்கு சொல்ற பதில், நான் இயேசுவின் சீசன், நான் இயேசுவை பின்பற்றக்கூடியவன், நான் கடன் வாங்க மாட்டேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தால் தேவன் நம்மை அவருடைய வார்த்தையின்படி நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கொடுக்கிறதுல நீங்க வந்து பின்வாங்க கூடாது. தேவனுடைய ராஜ்யத்திற்காக, சுவிசேஷ பணிக்காக, தேவனுடைய ஊ- வேலையை செய்கிற ஊழியருடைய தேவைகளை சந்திப்பதற்காக, அஹ், திக்கிட்ட பிள்ளைகளுக்காக, விதவைகளுக்காக நம்முடைய கைகளை மனப்பூர்வமாய் திறங்க. உங்க கையில பத்து ரூபா கிடைச்சா ஒரு ரூபாயாவது குறைஞ்சபட்சம் அஹ், தேவனுடைய ராஜ்யத்துக்கும் விதவைகளுக்கு ஏழைகளுக்கு விதைக்க வைங்க. ஐயா எங்களுக்கே பத்தல, பத்தாம இருக்கட்டும். ஒரு டைம்ல நான் பினான்சியல் ப்ராப்ளத்துக்கு பயங்கரமா போனேன். என் கையில எந்த காசுமே இருக்காது. ஆனா அந்த மாசம் எனக்கு இருபதாயிரம் தேவைப்படும். நான் என்ன செய்ய ஆரம்பிச்சேன்னா, யா- ஏதாவது பணத்தை எடுத்து முதல்ல ரெண்டாயிரம் ரூபாய் ஊழியத்துல செலவழிச்சிருவேன். எனக்கு அந்த இருபதாயிரம் ரூபாய் அந்த மாசம் வந்துடும். எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. ஆச்சரியமா ஆண்டவர் நடத்துவார். தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்று விதைத்து பாருங்கள், கொடுத்து பாருங்கள். தேவனுடைய ஊழியர்களுக்கு கொடுத்து பாருங்கள், சபைக்கு கொடுத்து பாருங்கள். நீங்கள் அஹ், செய்கிற ஏழைகள், திக்கற்ற பிள்ளைகள் நன்றாக விதையுங்கள். எந்த ஏழைக்கும் உங்கள் முகத்தை மறைக்காதீர்கள். திக்கற்ற பிள்ளைகளை நன்றாய் விசாரியுங்கள். தேவன் அவர்கள் தகப்பனாயிருக்கிறார். அவர்களை அவர்களை விசாரித்து அவர்களுக்கு உதவி செய்கிறது தான் வேதம் சொல்வது மாசில்லாத சுத்தமான பக்தி.